வணக்கம்ங்க, நான் கொல்லவட்டிலேருந்து மணிங்க. இப்போ மாமங்கிட்ட லோக மாமங்கிட்ட தாய் தரவு வாங்கினோமுங்க. இப்போ அதுலேருந்து நுண்ணூட்ட சத்துக்கெல்லாம் பிரித்து காட்டு கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. ஒரு அஞ்சு ஆறு.
பயன்படுத்தினதுல இருந்து இப்போ கெமிக்கல் எதுவுமே பயன்படுத்தல, கெமிக்கல் இப்போ எதுவுமே போடுறதில்ல.
இதெல்லாம் கெமிக்கல் இல்லைங்க மாமா, கெமிக்கல் எதுவுமே போடுறது இல்லைங்க. பூச்சி விரட்டியும் அடிக்கிறது இல்லைங்க. இதே நாங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுறதுனால இதே போதுமானதாக இருக்குதுங்க. ஏன்னா எங்களது புண்ணாக்கு கரைசல் போயிருதுங்க, கோழி மீன் கரைசல் போயிருது, அதுலேயே பூச்சி விரட்டியை பயன்படுத்தலாங்க.
இது
நீ இலை தழைகள் நுண்ணூட்ட சத்துக்கள் கரைசலும் அங்கே இருக்குதுங்க, தொட்டிலிருந்து வந்துருது. பாரு, இப்போ தென்னை ஓலையில போட்டிருக்கிறோமுங்க.
ம்.
தென்னை ஓலையில் இருக்கிற நுண்ணூட்ட சத்தை பிரிச்சு எடுக்கலாம்ட்டு போட்டிருக்கிறோமுங்க.
இது எல்லாத்துக்கும் மூலப்பொருள் சாணம்
சாணப்பாசி கரைசல் தானுங்க வரும். இதுல வந்து காஞ்ச தலையும் போட்டுக்கிறோமுங்க, பச்சை தலையும் போட்டுக்கிறோமுங்க. வரும் இது பசுந்தலைங்க. அடுத்து இந்த காஞ்ச தலையும் போட்டுக்கிறோமுங்க,
பழுக்குது.
பழுத்ததுங்க. இதுல இருந்து சத்துக்கள் எப்படி பிரிச்சு எடுக்குதுன்னு பார்க்கலாம்ட்டு போட்டுக்கிறோம் சோதனை அடிப்படையில. ஏன்னா தென்னை மரத்துக்குங்க, தென்னை மரத்துல இருக்கிற இலைகள் சத்தாத்தான் இருக்குங்க, அதிலே பிரிச்சு கொடுத்துடலாம்ட்டு அந்த ஒரு சோதனை முயற்சி போட்டுக்கிறோம் வைங்களேன். தென்னை ஓலைங்க
நம்ம கிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு சிறப்பாக செய்யறதுல நம்பர் ஒன் இடத்துல நம்ம
நம்மளுக்கு தெரிஞ்சதை நாம் செய்யறோமுங்க.
மிஸ்டர் மணி. என்ன காடு இது?
கொல்லவட்டி மேட்டாங்காடுங்க,
கொல்லம்பட்டி மேட்டாங்காடா, மேட்டாங்காட்டு தோட்டத்தில் நம்பர் ஒன் இடத்துல பர்ஃபெக்டாக செய்யறது.
மேட்டாங்காடு தோட்டம். ஏனுங்க விவசாயிக்கு ஒரு ஆ ஐம்பது இருக்குங்க மாமா.
இதோட ஒரு ஐம்பது விவசாயிக்கு மேலே சொல்லி கொடுத்துருப்பீங்கன்னா இதோட நானே அஞ்சாவது டைம் விவசாயிகளை கூட்டி வந்தாச்சு.
அஞ்சாயிரம் இல்லைங்க விவசாயிகளுங்க மாமா, செலவு இல்லைலாங்க.
ம் ம்
செலவு இல்லைங்க போது செய்யறதுக்கு என்னங்க இது நல்ல இதுங்கண்ணா. இப்போ
இந்த ஓஸ்
ஆனா ஓசு ஒன்று டேங்கில் போட்டு மேவரம் போட்டு ஒன்பது மாசம் வச்சுங்க. அதில் போட்டு பதினாறு மாசம் ஆகி எடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
அன்னைக்கு பிடிச்சி இன்னும் கலக்கிட்டு தான் இருக்குது.
ம்
நீங்கள் நல்லா கணக்கு போடுங்க. இது போட்டு ஒன்பது மாசம் ஆச்சுங்க, இன்னும் அதில் எடுக்கல.
ம்
டெய்லியும் கலக்கும் போது அதை கலக்கிட்டே தான் இருப்பணுங்க.
ம்
நீங்கள் அந்த கிட்டத்தால போனீங்கன்னா சாராய் வாடை அடிக்கும்.
ம்
அந்த ஏரில் வெளியே வரும்போது அந்த அளவுக்கு நுண்ணுயிர் நல்லா டெவலப் ஆயிடுச்சுங்க.
ம்
இதெல்லாம் வந்து நான் இரு
இப்போ அது சாப்பாடுலாம் நடுவில் அப்பப்போ கொடுத்துட்டு இருக்கணும் இல்லைங்கண்ணா? சர்க்கரை.
அதில் எதுவுமே இல்லைங்க.
தேவையில்லை, கொடுக்க தேவையில்லை.
நான் போட்டப்ப போட்டது தானுங்க.
ம் ம் ம். இப்போ ரெண்டு.
பத்து.